அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிவபெருமானுக்குரிய முக்கியமான 8 விரதங்களில் பிரதோஷ விரதமும் ஒன்றாகும். பிரதோஷ நாளில் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட்டு வந்தால் அனைத்து விதமான துன்பங்களும் நீங்கி இன்பங்கள் பெருகும் என்பது நம்பிக்கையாக கூறப்படுகிறது. சோமவார பிரதோஷத்தன்று சிவபெருமானை வழிபட்டு வந்தால் கடன் தொல்லையிலிருந்து விடுபடலாம். சிவபெருமானுக்கு உரிய விரதங்களில் பிரதோஷ வழிபாடு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அதிலும் தை மாதத்தில் வரும் பிரதோஷம் மிகவும் சிறப்பானதாக பார்க்கப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி வருகின்ற பிரதோஷம் மிகவும் சிறப்பு வாய்ந்த பிரதோஷமாகும். இந்த பிரதோஷமானது சிவபெருமானுக்குரிய வழிபாட்டு நாளான திங்கட்கிழமை நாள் அன்னைக்கு வருகிறது. அதனால் இதை சோமவார பிரதோஷம் என்றும் கூறலாம். பிரதோஷங்களிலேயே சனி மகா பிரதோஷத்திற்கு அடுத்தபடியாக மிக சிறப்பு வாய்ந்ததாக கூறப்படுவது திங்கட்கிழமையில் வரும் சோமவார பிரதோஷ வழிபாடாகும். சிவபெருமானுக்கு உரிய விரதங்களில் பிரதோஷ விரதம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். இந்த விரதத்தை கடைபிடிப்பவர்கள் வளர்பிறை மற்றும் தேய்பிறையில் வரும் திரையோதசி திதியில் அதிகாலை எழுந்து குளித்து முடித்துவிட்ட பிறகு சிவபுராணம் அல்லது சிவநாமாவளிகளை படித்து முடிந்தவரை அன்றைய நாள் முழுவதும் மௌனம் விரதம் இருந்து மாலையில் கோவிலுக்கு சென்று சிவ தரிசனம் செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நந்தி பெருமானுக்கு பச்சரிசி வெல்லம் படைத்து நெய் தீபம் ஏற்றி வணங்கினால் நல்ல பலன்கள் கிடைக்கும். தினமும் பகலும் இரவும் சந்திக்கின்ற சந்தியா காலமாகிய மாலை 4:30 மணி முதல் 6:30 மணி வரை உள்ள காலமாகும். இந்த நேரத்தில் சிவபெருமானை தரிசனம் செய்வதால் பல நன்மைகள் கிடைக்கும். நித்திய பிரதோஷத்தை யார் ஒருவர் 5 வருடங்கள் தொடர்ந்து முழுமையாக செய்கிறாரோ அவர்களுக்கு முக்தி நிச்சயமாக கிடைக்கும். amavasai க்கு பிறகாக சுக்குலபட்சம் என்ற வளர்பிறை காலத்தில் 13வது திதியாக வரக்கூடிய திரையோதசி திதி பட்சதோஷமாகும். இந்த திதியில் மாலை நேரத்தில் பச்சலிங்க வழிபாடு செய்யலாம். அன்னை பார்வதி தேவி மயில் உருவாய் சிவபெருமானை வழிபட்ட தலமாகிய மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயிலில் வழிபடுவது சிறப்பாக. தை மாதத்தில் சூரியன் வட அரைக்கோள பகுதியில் பயணம் செய்ய ஆரம்பிக்கிறது. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று கூறப்படுகிறது. சிவபெருமானுக்குரிய வழிபாடுகளில் பிரதோஷம் மற்றும் சிவராத்திரி தான் முக்கியத்துவம். அந்த வகையில் தை மாத பிரதோஷம் மற்றும் சிவராத்திரி இணைந்து வரும் திங்கட்கிழமை சோமவாரம் வருகிறது. இந்த சோமவார பிரதோஷத்தில் சிவபெருமானை வழிபாடு செய்வதால் மிகவும் சிறப்பாக அருள் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. திங்கட்கிழமையான நாளை தை சோமவாரம் வருகிறது. சந்திர திசை நடப்பவர்களும் சந்திர லக்ன அதிபதியாக கொண்டிருப்பவர்களும் கோயிலுக்கு சென்று பிரதோஷத்தில் கலந்து கொள்ள வேண்டும்.
இப்படி பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்டால் குடும்பத்தில் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் உண்டாகும். பிறை சூடிய எம்பெருமானை இந்த நாளில் வணங்குவது மிகவும் விசேஷமானதாகும். பிரதோஷ நாளில் மாலை 4 மணியிலிருந்து 6 மணிக்குள் சிவன் கோவிலுக்கு சென்று நந்தி பெருமானையும் சிவபெருமானையும் வழிபட வேண்டும். பிரதோஷ நாட்களில் சிவாலயங்கள் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும். அந்த வழிபாட்டில் கலந்து கொண்டு சிவனுக்கு அபிஷேகம் செய்யக்கூடிய தயிர், பால், இளநீர், சந்தனம் போன்றவற்றை அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுக்கலாம். பிரதோஷ நாட்களில் விரதத்தை மேற்கொண்டால் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் கைகூடி வரும். பிரதோஷ நாளில் சிவபெருமான் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வந்தால் குடும்பத்தில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து மகிழ்ச்சி மேலோங்கி இருக்கும். பிரதோஷ நாளில் நந்தியை வழிபட்டால் கடன் பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். தொழிலில் நல்ல வளர்ச்சி ஏற்படும். பிரதோஷ நாளில் சிவபெருமானை வில்வத்தால் அர்ச்சனை செய்து வழிபடுவது மிகவும் விசேஷமானதாகும். பிரதோஷ நாளில் கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலிருந்தே சிவன் படத்திற்கு முன்பாக நெய் விளக்கு ஏற்றி வைத்து நெய்வேத்தியம் படைத்தும் மணியடித்தும் வழிபாடு செய்யலாம். இதனால் வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகள் அனைத்தும் காணாமல் போய்விடும். சிவ மந்திரங்களை பிரதோஷ வேளையில் பாராயணம் செய்யும் போது சிவனின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். பிரதோஷ விரதம் இருப்பவர்களின் பாவங்கள் அனைத்தும் நீங்கிவிடும். கெட்ட கர்மாக்கள் அனைத்தும் விலகிவிடும். விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். விரதங்களையே மிகவும் சக்தி வாய்ந்த விரதமாக பார்க்கப்படுவது பிரதோஷ விரதமாகும். இந்த பிரதோஷ விரதத்தை பக்தியுடன் கடைபிடிப்பவர்களுக்கு சிவபெருமான் அனைத்து விதமான நலன்களையும் வழங்குவார். பிரதோஷ நாளில் பெருமாளின் அவதாரமான நரசிம்மரை வணங்கி விரதம் இருந்தால் நினைத்த காரியங்கள் அனைத்தும் கைகூடும். எதிரிகள் பயம் அனைத்தும் விலகும். தீய வினைகள் அனைத்தும் விலகும். கடன்கள் தீரும். குடும்பத்தில் அமைதி நிலவும் என்று கூறப்படுகிறது. துயரத்தின் பிடியிலிருந்து சிக்கி தவிப்பவர்களை துவண்டு போகாமல் சிவனையும் நரசிம்மரையும் வழிபடுவதற்கான காலம்தான் பிரதோஷ காலமாகும். நரசிம்மருக்கு பிரதோஷம் மிகவும் விசேஷமானதாகும். பிரதோஷம் என்பது நரசிம்மரை வழிபடுவதற்கான அற்புதமான நாளாகும். அதை போலவே பிரதோஷ நாளில் நரசிம்ம பெருமாளை வழிபடுவது மிகுந்த பலன்களை கொடுக்கிறது. நரசிம்மர் அவதாரம் நிகழ்ந்ததும் ஒரு பிரதோஷ காலத்தில்தான். சிவபெருமானுக்குரிய வழிபாட்டு நாட்களில் ஏராளமானவைகளாக பார்க்கப்பட்டாலும் கூட மாதந்தோறும் வருகின்ற சிவராத்திரி சிவ வழிபாட்டுக்கு உகந்த அற்புத நாளாக பார்க்கப்படுகிறது. இந்த நாளில் விரதம் மேற்கொண்டு சிவபெருமானை தரிசனம் செய்ய வேண்டும். வாரந்தோறும் வருகின்ற திங்கட்கிழமை சிவபெருமானுக்கு உகந்த நாளாக வழிபாட்டுக்குரிய நாளாகவும் போற்றப்படுகிறது. திங்கட்கிழமை சோமவாரம் என்பது சோமன் என்றால் சந்திரன், ஈசன் தன் சிரசில் சந்திரனை பிறையென சூடிக்கொண்டிருப்பதாகும். அதனால்தான் சிவபெருமானுக்கு சந்திரசேகரர், சந்திரசூடேஸ்வரர், சோமேஸ்வரர், சோமநாதர் என்ற திருநாமங்கள் அமைந்திருக்கின்றன. நட்சத்திரங்களில் திருவாதிரை சிவபெருமானுக்குரிய திருநட்சத்திரம் ஆகும். சிவபெருமானுக்கு உரிய நட்சத்திரம் என்பதால் திருவாதிரை நட்சத்திர நாளில் சிவாலயங்களில் சிறப்பு வழிபாடுகளும் பூஜைகளும் நடைபெறும்.
திதிகளில் சிவனுக்குரிய திதியாக திரியோதசி திதி போற்றப்படுகிறது. திரையோதசி திதி என்பது amavasai க்கு முந்தைய மூன்றாம் நாளிலும் பௌர்ணமிக்கு முந்தைய மூன்றாம் நாளிலும் வரும். திரையோதசி திதியில் பிரதோஷ பூஜைகள் நடைபெறும். அந்த நேரத்தில் நந்தி தேவருக்கு 16 வகையான அபிஷேகங்கள் நடைபெறுகின்றன. சிவலிங்க திருமேனிக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். பெருமாள் அலங்கார பிரியன், சிவபெருமான் அபிஷேக பிரியன் ஆவார். அதனாலேயே லிங்கமே வடிவென கொண்டு காட்சி தரும் சிவபெருமானுக்கு அபிஷேகங்கள் குளிர குளிர செய்யப்படுகின்றன. ஒவ்வொரு கிழமைகளிலும் வருகின்ற பிரதோஷத்திற்கு ஒவ்வொரு விதமான பலன்கள் இருக்கின்றன. பிரதோஷ நாளில் பிரதோஷ வேளையில் தரிசிப்பதால் ஒவ்வொரு வித பலன்களும் கிடைக்கும். தேவர்களும் அசுரர்களும் அமுதம் வேண்டி திருப்பாற்கடலை கடைந்தனர். அப்போது அகால விஷம் வெளிப்பட்டது. உலகத்தை அழிக்கக்கூடிய விஷத்தை சிவபெருமானே குடித்துவிட்டார். அது அவரது கழுத்திலேயே நின்றுவிட்டது. விஷத்தின் தாக்கத்தினால் மயக்கம் அடைந்து பின்னர் விஷத்தின் தாக்கத்திலிருந்து மீண்ட சிவபெருமான் நந்தியின் இரு கொம்புகளுக்கிடையே ஆனந்த நடனம் ஆடி அருள் புரிந்தார். அதுவே பிரதோஷம் என்று அழைக்கப்படுகிறது. இதற்கு தோஷமில்லாத நேரம் என்றும் பொருள் இருக்கிறது. வளர்பிறை தேய்பிறை ஆகிய இரண்டு பட்சங்களிலும் வரும் திரையோதசி திதியன்று பிரதோஷம் வருகிறது. பொதுவாக சிவபெருமானை இடமிருந்து வலமாக சுற்றி வந்துதான் வணங்க வேண்டும். ஆனால் பிரதோஷ நேரத்தில் வலமும் இடமும் மாற்றி மாற்றி வந்து ஈசனை வணங்க வேண்டும். இதற்கு சோம சுக்த பிரதட்சணம் என்று பெயர். பிரதோஷ நேரத்தில் வில்வ இலையை மாலையாக ஈசனுக்கு போடலாம். இந்த கால வேளையில் நந்திக்கும் சிவபெருமானுக்கும் அபிஷேகங்களும் ஆராதனைகளும் நடத்தப்படுகின்றன. அதே நேரத்தில் நந்தி வாகனத்தில் சிவபெருமானும் பார்வதியும் அமர்ந்து ஆலயத்தை 3 முறை வலம் வருகின்றன. பிரதோஷ பூஜையில் வலம் வரும்போது வேதங்களை பாராயணம் செய்யலாம். விஷமருந்தி தெளிந்த பின் ஈசன் ஆடிய நடனம் நிகழ்ந்தது ஒரு சனிக்கிழமை நாளில்தான். எனவே சனிக்கிழமையில் வரும் பிரதோஷம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கூறப்படுகிறது. சிவப்பரிசி, நெய் விளக்கு, அருகம்புல் மாலை ஆகியவற்றை நந்திக்கு படைத்து வணங்க வேண்டும். அதற்கு பின்பு நந்திக்கு இரு கொம்புகளுக்கு இடையே ஒரு கைப்பிடியளவு அருகம்புல்லை வைத்து வணங்க வேண்டும். இதனால் சனியால் ஏற்படக்கூடிய துன்பங்கள் அனைத்தும் நீங்கிவிடும். சித்திரை மாதம் வளர்பிறை திரையோதசி திதியில் வரும் பிரதோஷ நாள் மகா பிரதோஷம் என்று அழைக்கப்படுகிறது. பிரதோஷங்கள் சனி பிரதோஷம், சோம பிரதோஷம் தவிர 20 வகையான பிரதோஷங்கள் இருக்கின்றன. பிரதோஷ விரதத்தை கடைபிடிப்பவர்கள் பகல் முழுவதும் சாப்பிடாமல் இருந்து பிரதோஷ வேளையில் சிவாலயத்திற்கு சென்று தரிசனத்தை முடித்த பிறகு உணவு சாப்பிட வேண்டும். தொடர்ந்து பிரதோஷ விரதத்தை கடைபிடிக்க நினைப்பவர்கள் சித்திரை, வைகாசி, ஐப்பசி, கார்த்திகை ஆகிய 4 மாதங்களில் வரும் சனி பிரதோஷ நாளில் விரதத்தை தொடங்கலாம்.
சிவபெருமானுடைய வாகனமாக இருக்கக்கூடிய நந்தி தேவருக்கு பிரதோஷ நேரத்தில் அபிஷேகங்கள் நடைபெறுகின்றன. நேரத்தில் எண்ணெய், பால், தயிர், சந்தனம், இளநீர் போன்றவற்றை அபிஷேகத்திற்காக தரலாம். அதற்கு பின்பு அருகம்புல் பூ சாற்றிய பின் வில்வத்தால் அர்ச்சனை செய்வது வழக்கமாகும். சோமவார பிரதோஷ நாளில் நடராஜமூர்த்தியை வழிபட்டால் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும். பிரதோஷ காலத்தில் சக்தியோடும் முருகப்பெருமானும் இணைந்திருக்கக்கூடிய சோமஸ்கந்த மூர்த்தியை தரிசித்தால் குடும்ப உறவுகள் மேம்படும். பிரதோஷ நேரத்தில் நமச்சிவாயா மந்திரத்தை உச்சரிப்பதால் நமது முன்னோர்கள் மற்றும் 7 தலைமுறையினர் செய்த பாவங்கள் அனைத்தும் விலகிவிடும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் Urchagam media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you viewers.